எப்பொழுது யோசுவா அந்த யோர்தான் நதியின் அக்கறையிலிருந்து மேற்கு கரைக்கு வரும்பொழுது, அவன் தண்ணீரில்லாத வறண்ட நிலத்தில் அவன் கடக்கும் பொழுது தன் ஜனங்களை பத்திரமாக இக்கரையிலிருந்து அக்கறைக்கு அழைத்து சென்றான். இது கர்த்தர் செய்த பெரிய அற்புதம். ஆம், அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் இப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடக்கவில்லை என்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. ஆம், கானானியரின் மனம் சோர்ந்து போயிற்று. ஏனென்றால் இஸ்ரவேலின் தேவன் அற்புதங்களை செய்கிறவர். செங்கடலில் நடந்து வந்தார்கள், யோர்தானை கடந்து மேற்கு கரைக்கும் வந்துவிட்டார்கள். இவற்றை அறிந்து கொண்ட எமோரியர்கள், எமோரியர் ராஜாக்கள், மக்கள் அனைவரும் பயம் பிடித்தவர்களாய் உறைந்து போனார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அவருடைய வயிற்றில் புலியை கரைத்தது என்று நாம் அழகாக சொல்லலாம். தேவன் யோசுவாவோடு, நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி இரண்டாம் தரம் இஸ்ரவேலின் ஆண் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணு என்று சொல்லுகிறார். யோசுவாவும் ஆர்லோத் என்கிற மேடான நிலப்பரப்பில் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் செய்கின்றான். ஏன் தேவன் விருத்த சேதனம் செய்ய சொன்னார் என்றால், எகிப்திலிருந்து புறப்பட்ட பொழுது அனைவரும் விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள். ஆனால் தேவனுடைய மனிதனுக்கு கீழ்ப்படியாததினாலே அவர்கள் வழியிலே வனாந்தரத்திலே அவர்கள் மரித்து போனார்கள். அவர்கள் சாகும் வரை கர்த்தர் சொன்ன அந்த தேசத்திற்கு காலடி வைக்காமல் அவர்கள் அலைந்து திரிந்தே அவர்கள் சாகும் வரை வனாந்தரத்தில் சுற்றி அலைக்கழிக்கப்பட்டார்கள். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு நாம் பாத்திரர்கள் அல்ல. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்கிற ஆசையும் அந்த ஒரு பயபக்தியும் யோசனையும் நமக்கு இருக்கும் என்றால் கண்டிப்பாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். கீழ்ப்படியும் பொழுதுதான் நாம் ஒவ்வொரு படியாக மேற்படிற்கு நாம் நகர முடியும். கீழ்ப்படியிலே நாம் உட்கார்ந்து விட்டால் மேற்படியை பார்க்க முடியாது. ஆகையினாலே வளர்வதற்கும் உயர்வதற்கும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது மிகவும் மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலரின் ஜனங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினாலே அவர்கள் வனாந்தரத்திலே சுற்றி அலைக்கழிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்தை, அதாவது வாக்கு கொடுத்த அந்த தேசத்திற்கு அடையாமல் அவர்கள் மாண்டார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு பிள்ளைகளாக பிறந்த பிள்ளைகளுக்கு இங்கே விருத்த சேதனம் யோசுவாவால் செய்யப்படுகிறது. விருத்த சேதனம் செய்த பிறகு அவர்கள் குணமாகும் வரை அவர்கள் அந்த பாளையத்திலே தங்கியிருந்தார்கள். அந்த பாளையத்திற்கு கீழ்கால் என்று நாம் ஏற்கனவே அந்த பெயரை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எகிப்தின் தொல்லை இனி உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நான் இன்று விடுதலையை கொடுத்தேன். அந்த இடம் இன்று வரை கீழ்கால் என்று அழைக்கப்படும். மாதத்தின் 14ஆம் தேதி அந்நேரத்திலே எரிகோவின் சமமான சமவெளிகளில் பாஸ்கா பண்டிகையை ஆசரித்தார்கள். தானியங்களால் ஆன புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் தின்றார்கள். இப்படி சாப்பிட்ட நாள் முதற்கொண்டு மறுநாளிலே மன்னா பெய்யாமல் நின்றுவிட்டது. அதிலிருந்து கானான் தேசத்தின் பலனை அனுபவிக்கலானார்கள். யோசுவா எரிகோ நகருக்கு தொலைவிலிருந்து எரிகோவை பார்த்து கொண்டிருந்த போது போர் வாளோடு நின்று கொண்டிருக்கும் ஒரு போர் வீரனுக்கு ஒப்பான ஒரு வீரனை பார்க்கின்றான். அவருக்கு அருகாமையில் சென்று, நீங்கள் எங்களை சார்ந்தவரா அல்லது எங்களின் எதிராளிகளுக்கு சார்ந்தவரா என்று கேட்கிறான். அதற்கு அவர், நீ சொல்கிறதை போல் அல்ல, கர்த்தரின் சேனையின் அதிபதியாய் வந்தேன். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே யோசுவா முகம் குப்புற தரை மட்டும் விழுந்து பணிந்து கொண்டு, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன என்று கேட்டான். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி, உன் கால்களில் இருக்கின்ற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவா அப்படியே செய்கின்றார். சில நாட்களுக்கு பிறகு எரிகோ இஸ்ரவேலர்களுக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களில் ஒருவரும் எரிகோ நகருக்குள் போக முடியவில்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரர்களையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்ய வேண்டும்.
ஏழு ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பதாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளிலே பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வந்து ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். ஏழு எக்காளங்களை சத்தமாக ஊதும்பொழுது, அந்த சத்தத்தை கேட்குகிற பொழுது ஜனங்கள் எல்லோரும் மிகுந்த மகா ஆரவாரத்தோடே சத்தத்தோடே மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதித்து மகிழ்ந்து தேவனை துதிக்க கடவீர். அப்போது அந்த பட்டினத்தின் மதில் சுவர்கள் இடிந்து விழும். யோசுவா கர்த்தர் சத்தத்திற்கு இணங்க யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் உங்களுக்கு சொல்லுகிற வரையில் ஒருவரும் நீங்கள் அமைதியாக மௌனம் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாய்களால் சத்தமும் பேச்சும் வராமல் அமைதி பாராட்டுங்கள். நான் சொல்லும் நாள் வருகிற வரை இப்படி அமைதி காக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். முதலாம் நாள் உடன்படிக்கை பெட்டியை பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வர பண்ணினான். பிறகு தான் தங்கியிருந்த கில்காலுக்கு திரும்புகிறார்கள். அன்று இரவு தங்கி மறுநாள் காலையில் அதிகாலையில் யோசுவா எழுகிறான். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமக்க போனார்கள். ஏழு எக்காளங்களை பிடிக்கிற ஏழு ஆசாரியர்களும் எக்காளங்களை ஊதிக்கொண்டே கர்த்தரின் பெட்டிக்கு முன்பு சென்றார்கள். மற்ற எல்லா இஸ்ரவேலர்களும் உடன்படிக்கைக்கு பெட்டிக்கு பின்தொடர்ந்து அமைதியாக பின் செல்கிறார்கள். இப்படி 6 நாட்கள் கர்த்தர் சொன்ன விதமாக எரிகோவை ஒரு முறை சுற்றி வந்து தாம் தங்கின கில்கால் பாளையத்திலே ராவு தங்குகிறார்கள். ஏழாம் நாள் அதிகாலையில் சூரிய உதயம் வரும்போது இருளகன்று வெண்மை நிறம் வானம் திரும்புகிற வேளையிலே நேரப்பட எழுந்து கர்த்தர் சொன்ன பிரகாரம் எரிகோ நகரை 7 முறை சுற்றி வர தயாராகிறார்கள். ஏழாம் தரம் ஆசாரியர்கள் எக்காளம் ஊதும்பொழுது யோசுவா தம் ஜனங்களை நோக்கி, கர்த்தர் எரிகோவை நம் கையில் ஒப்பு கொடுத்தார், ஆகவே மகிழ்ந்து ஆரவாரம் செய்யுங்கள் என்று சத்தமிட்டு குதித்து கொண்டாடினார்கள். யோசுவா தன் ஜனங்களிடையிலே, கர்த்தர் நமக்கு எரிகோவையும் பட்டணத்தையும் ஒப்பு கொடுத்தார், ஆனாலும் இந்த பட்டணமும் இதிலுள்ள எல்லாம் கர்த்தருக்கு சாபத்தீடாயிருக்கும். நாம் அனுப்பின ஒற்றர்களை மறைத்து காப்பாற்றின பின்பு ராகாப் என்கிற வேசியின் வீட்டிற்குள் இருக்கிற அனைவரும் உயிரோடு இருக்க வேண்டும் என்றான்.
இப்போது யோசுவா தன் ஜனங்களிடையே, கர்த்தர் நமக்கு எரிகோவையும் பட்டினத்தையும் ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் இந்த பட்டினமும் இதிலுள்ள எல்லாம் கர்த்தருக்கு சாபத்தீட்டாய் இருக்கும். மக்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக சொன்ன வார்த்தை என்ன என்று பார்க்கும் பொழுது, சாபத்தீட்டானதில் எதையும் எடுக்க வேண்டாம். அப்படி சாபத்தீட்டான எதையும் எடுத்து அதனால் இஸ்ரவேல் பாளையத்தை தீட்டாக்கி கலகம் பண்ணாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். சகல வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்கள் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள். அவைகள் கர்த்தருடைய களஞ்சியத்தில் சேரும் என்றான். இப்போது எக்காளம் ஊதப்படுகிறது. எக்காளம் ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடே முழங்கும் பொழுது அந்த அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்திற்குள் ஓடி பட்டணத்தை பிடித்து பட்டணத்திலிருந்த புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் பட்டயத்தினால் அதனை வெட்டி சாய்த்து கொன்று போட்டார்கள். யோசுவா தேசத்தை வேவு பார்க்க இரண்டு புருஷரை நோக்கி, நீங்கள் அந்த வேசியின் வீட்டில் போய் நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள் என்றான். அப்பொழுது வேவுக்காரரான அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாப்பையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்குள்ள யாவையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்களை இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினார்கள். பட்டணத்தையும் அதிலுள்ள யாவையும் சுட்டு அக்கினியினால் சுட்டெரித்தார்கள். வெள்ளி, பொன், வெண்கலம், இரும்பு இவற்றால் செய்த பாத்திரங்களை மாத்திரம் கர்த்தரின் ஆலய பொக்கிஷத்தில் சேர்த்தார்கள். அக்காலத்திலே யோசுவா, இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்குள் முன்பதாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடும் பொழுது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற பொழுது தன்னுடைய இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபமிட்டார். இவ்விதமாக கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார். அவனுடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவிற்று. அடுத்த பகுதியிலே மீண்டும் நாம் பார்க்கலாம். கர்த்தர் தாமே நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.